தமிழ் சினிமாவில் 1996ஆம் ஆண்டு kamalahaasan நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் இந்தியன். பிரம்மாண்ட இயக்குனரான shankar தயாரிப்பில் உருவான இந்த திரைப்படம் அந்த நேரத்தில் அரசியல் சூழலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஊழலுக்கு எதிராக குரல் எழுப்பும் ஒரு முதியவர் கதாபாத்திரத்தில் மற்றும் சாதாரண இளைஞன் கதாபாத்திரத்தில் என இரட்டை வேடத்தில் நடித்திருந்தார் kamalahaasan. அதனைத் தொடர்ந்து indian 2 திரைப்படமும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. லைகா நிறுவனம் தயாரிக்க siddarth, priyabhavani shankar, Rakul breath Singh, Bobby Simha என பலரும் இந்த திரைப்படத்தில் நடித்துள்ளனர். anirudh இசையமைக்க தயாரான இந்த படம் கடந்த 12ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இந்தியன் படம் எப்படி மக்களிடம் வரவேற்பு பெற்றதோ அந்த அளவிற்கு indian 2 படத்திற்கும் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. நாளுக்கு நாள் வசூலில் அதிகரித்து வரும் indian 2 படத்தின் மொத்த வசூல் விவரம் தற்பொழுது வெளியாகியுள்ளது. கடந்த 12ஆம் தேதி வெளியான இந்த படம் இதுவரை மொத்தமாக ரூபாய் 124 கோடி வரை வசூலித்துள்ளதாம். வரும் நாட்களில் படத்திற்கான வசூல் அதிகரிக்கும் எனவும் கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான Cine Timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.